நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பீட்ரூட் ஜவ்வரிசி ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கலரும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டான ஒரு ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இப்போது சப்ஜா எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு மணி நேரத்தை நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். சின்ன ஜவ்வரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த சப்ஜாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட் எடுக்கிறேன். இந்த பீட்ரூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கலரை மட்டும் கொடுக்கக்கூடியதில்லை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது நார்மலாக நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம இது மாதிரி ட்ரிங்க்கில் வந்து பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டோட டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக தெரியாது. அது வந்து இந்த ட்ரிங்க்கில் போடும்போது ஒரு சேமியா மாதிரி இருக்கும். ஸோ ஃபலூடா மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நம்ம ஒரு அரை பீட்ரூட் இருந்தால் போதும். இது மாதிரி ஓரளவுக்கு தின்னானதில் வந்து நல்லா துருவி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பீட்ரூட்டில் மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கேரட்லேயும் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சேமியா மாதிரியே தான் இருக்கும். சேமியா ஃபலூடாவெல்லாம் மாதிரியே தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் துருவணும், அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டை போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வதக்கிடாதீங்க. தண்ணி ஊற்றி வதக்கினீங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட் வந்து போயிடும், அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ அதனால் இதே மாதிரியே ரோஸ்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் கூட நீங்கள் விட்டு. இதே வந்து உங்களுக்கு பர்பிள் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர்னு சொல்லுவோம், சங்குப்பூன்னு சொல்லுவோம், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றலாம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க் எது வேணாலும் நீங்கள் ஊற்றி செய்யலாம். கேஷ்யூ மில்க் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அரை கப் தண்ணி ஊற்றுறேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும், நம்ம ஜவ்வரிசி போடும்போது பார்த்திங்கன்னா திக் ஆகிடும், ஹல்வா மாதிரி ஆகக்கூடாது. ஸோ இது வந்து ட்ரிங்க், அதனால் நான் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். பாலே நீங்கள் ஊற்றுறனாலும் நோ ப்ராப்ளம், நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வெந்துருச்சு நமக்கு. இப்போ அந்த ஜவ்வரிசி ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் அது நல்லா இருக்காது ஜவ்வரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே இதுவும் நல்லா வெந்துடும். இப்போது சர்க்கரை, அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம். இல்லை வெல்லம், ப்ரௌன் சுகர், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் சிரப்பெல்லாம் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஃபைனலாக ஊற்றிக்கோங்க ஆறுனதுக்கப்புறம். இப்போது ஏலக்காய் பொடி.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் நட்ஸ் போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் raisins, திராட்சை, உலர் திராட்சை போட்டுக்கலாம். தேவைப்பட்ட டேட்ஸ் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஃப்ரீசரில் 30 நிமிஷம் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து சர்விங் கிளாஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் வந்து நான் ஒரு கார்னிஷிங்காக நான் போட போகிறேன். இது வந்து நல்லாயிருக்கும் ரொம்ப. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ருவாசா மாதிரி இல்லாமல் இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்ட்ராபெரி சிரப். இது வந்து நான் ஃப்ரீசரில் இந்த கப்பை வைக்க போகிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஒரு 30 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுருக்கோம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரீசரில் வைக்க வேணாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில்னா ஒரு 3 மணி நேரம் வைக்கலாம். இப்போ சப்ஜா சீட்ஸ் ஊற வச்ச சப்ஜா, இதில் வந்து பாதாம் பிசுன்னு கூட போடலாம், அதாவது ஆல்மண்ட் கம், அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு ஆல்ரெடி சில்னஸ் நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐஸ் க்யூப்ஸ் போடுறேன். ஒரு 1/2 கப் போடுறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக சர்வ் பண்ண வேண்டியதுதான். இதே மாதிரி நிறையா ஈஸியான இன்ஸ்டண்ட்டான summer recipes எல்லாம் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எக்ஸ்ட்ரா இன்னும் வந்து ஹெல்த்தியாக வேணும்னா extra fruits, banana, apple, mango இது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பிங்க் கலர் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ராகன் ஃப்ரூட் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.